paarkadal கடைந்து அமிர்தம் எடுக்க மந்தாரமலையை மத்தாக வாசுகி பாம்பை கயிறாக வைத்து paarkadal கடைந்தனர். தேவர்கள் அசுரர்கள் இருவரும் கடைந்தனர். பகவான் மகாவிஷ்ணு kurma avatar எடுத்து paarkadal கடைய உதவினார். இதன் மூலம் தேவர்கள் அசுரர்கள் paarkadal எளிமையாக கடைந்தனர். ஆனால் முதலில் வந்தது அமிர்தம் இல்லை, ஆலகால விஷம்தான் வந்தது. இதனால் தேவர்களும் அசுரர்களும் அஞ்சி ஓடினார்கள். இந்த ஆலகால விஷயத்திலிருந்து சிவபெருமான் காப்பாற்றினார். ஆலகால விஷத்தை சிவபெருமான் உண்டார். மீண்டும் paarkadal கடைந்தனர். கடலிலிருந்து பொக்கிசம் வெளிப்பட்டது. காமதேனு வெளிப்பட்டார். பிறகு வெண்மையான சிறப்பான குதிரை வந்தது. உச்சை ஸ்ரவஸ் இதன் பெயர். ஐராவதம் இதனை இந்திரதேவர் தன் வாகனமாக்கி கொண்டார். கௌஸ்துப மணி மகாவிஷ்ணு அணிகலன் அணிந்து கொண்டார். பாரிஜாத மரம் சொர்க்கத்தில் இந்த மரம் உள்ளது. அப்சரைகள் தேவகன்னியர் தெய்வீக நடனமாட பிறந்தவர்கள். செல்வத்தை வழங்கும் இரண்டு தேவதைகள் சங்குநிதி பத்மநிதி. தன்வந்திரி தேவர் அமிர்த கலசத்துடன் பாற்கடலிலிருந்து வெளிவந்தார். இந்த அமிர்த கலசத்தை அரக்கர்கள் பெற தேவர்களிடம் போரிட்டனர். தேவர்கள் உதவிக்காக மகாவிஷ்ணுவிடம் சென்றனர். நாராயணர் மோகினி அவதாரம் எடுத்தார். தேவர்கள் அரக்கர்கள் மோகினியின் அழகில் மயங்கினர். மோகினி அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் கொடுத்தார். அசுரர்களில் ராகு என்ற அசுரன் தேவர் போல வேஷம் போட்டு அமிர்தத்தை குடிக்க முயன்றான். இதனை கண்ட சூரிய பகவான் சந்திர பகவான் இருவரும் மகாவிஷ்ணுவிடம் கூறினர். அதற்குள் ராகு அமிர்த துளிகளை குடித்து விட்டார். மகாவிஷ்ணு தன்னுடைய சக்கராயுதத்தால் ராகுவின் தலையை வெட்டினார். ஆனால் அமிர்தத்தின் சக்தியினால் ராகுவின் உடலும் தலையும் இரண்டாக மாறியது. ராகுவின் உடல் கேதுவாக மாறியது. நவ கிரகங்களில் ராகு கேது கிரகங்களாக ஆனது. மோகினி அவதாரம் தர்மத்தை வெற்றி பெற செய்தது. தேவர்களுக்கே அமிர்தம் ஆனது. இது போன்ற கதைகளை கேட்க bakthi Aishwariyam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.